நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
வண்டி வெளியில போட்டு வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வண்டி வெளியில போகட்டும். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி RKS கொம்பன் பிரதர் சார்பாக கள்ளர் வலசை நத்தமுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி விழா குழுவின் அறிவுறுத்தலின்படி 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கலந்து விளையாடக்கூடாது, மாட்டு மேல தவ்வக்கூடாது, டைவடிக்க கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடும்படி அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, மாட்டு மேல தவ்வக்கூடாது, டைவ் அடிக்க கூடாது, கலந்து விளையாடக்கூடாது. வீரர்களின் கவனத்திற்கு சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி கொம்பன் பிரதர் சார்பாக கள்ளர் வலசை நத்தமுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கிளாதரி கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிமலையின் தீ பிளம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாள் அம்மன் துணையோடு கூலவாள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
அஞ்சூர் நாடு
பூவந்தி RKS கொம்பன் சார்பாக கள்ளர் வலசை நத்தமுடைய ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்போ பெண்கள் பக்கம் ஆண்கள் நிக்காதீங்க, அந்த பக்கம் போயிருங்க. போய் கேக்குதா? பெண்கள் பக்கம் ஆண்கள் நிக்காதீங்க, போயிருங்க. விழா கமிட்டிக்கு இடையூறு செய்யாதீங்க, அந்த பக்கம் தள்ளி போயிருங்க. இப்ப நிறைய இடம் கிடக்கு, அந்த பக்கம் போயிருங்க. பெண்கள் பக்கம் நிக்கிறவங்க அப்படியே அந்த பக்கம் போயிருங்க. இப்ப சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கிளாதரி கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு RKS Poovanthi RKS Komban துணையோடு
கள்ளர் வலசை நத்தமுடைய ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி RKS Komban brother சார்பாக
கள்ளர் வலசை நத்தமுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி RKS Komban brother சார்பாக கள்ளர் வலசை நத்தமுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
இதற்கு அடுத்தபடியாக
இதற்கு அடுத்தபடியாக
சேரும் சிறுகுடி நாடு கைலம்பட்டி யாசிர் ஒளி அவரது வாழ ஒரு ஆளு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் அன்னை வாழ ஒரு ஆளு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள்.
நடந்து முடிந்த
பரிசு பரிசு.